இந்த பேய் என்னைக்காவது செத்தவன் ஒருத்தன் உடம்புல புகுந்து எழுப்பியிருக்காவன? அதுக்கு தான் வல்லமை இருக்கு இல்லையா?
இல்ல சாமி. இல்ல.
எழுப்ப வேண்டியதானே?
ம்.
யாரையாவது எழுப்ப முடியுமா? இந்த சேட்டையெல்லாம் பண்ண முடியாது. ஆன்மாவுக்கு அந்த மாதிரி வல்லமெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்.
பேயாக இருந்தாலும் இன்னொருத்தனுக்கு உயிர் கொடுக்குற வல்லமை இருக்கா?
ம்.
செத்த உடம்புல புகுந்து எழுப்புறதுன்னா அந்த உடம்புல உயிர் வந்துச்சுன்னு அர்த்தம்.
வாய்ப்பில்ல. பூந்து ஏந்தணும்லாம். ஆமா.
அப்போ உயிரை கொடுக்குற வல்லமை அந்த ஆவிக்கு, அதாவது ஆன்மாவுக்கு இருக்கா? எழுப்ப முடியுமா யாரையாவது?
இல்ல. வாய்ப்பில்ல. வாய்ப்பில்ல சாமி.
உயிரை கையாளுற திறமை, அதாவது உயிரை கையாளுற தகுதியும் உரிமையும் அந்த வல்லமை யார்கிட்ட இருக்குன்னா இறைவன் ஒருத்தன்ட்ட தான் இருக்குது, சிவகிட்ட தான் இருக்குது.
ம். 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 ம்.
வேறு யார்கிட்டையும் இல்லை, எந்த ஆன்மாட்டையும் இல்லை.
ம்.
சித்தர்கள் யோகிகள் யார்கிட்டையும் கிடையாது.
ம்.
சித்தர்கள் யோகிகள்லாம் எல்லா ஞானிகள் எல்லாருமே காந்தத்தோடு ஒரு இரும்பு துண்டு, ஒரு குண்டூசி போய் ஒட்டுதுன்னா இப்போ அந்த குண்டூசியும் வந்து இன்னொரு குண்டூசி இழுக்கும்.
ம். ம். ம்.
அதாவது இறைத்தன்மை அவங்க வழியாக செயல்படும். ஆனால் இறைவனுக்கான நிலையெல்லாம் யாருக்கும் கிடைக்காது. அது சிவம் சிவமாக தான் இருக்கும், ஜீவாத்மா ஜீவாத்மாவாக தான் இருக்கும்.
ம். ம்.
இது போய் கலந்துக்கும்.
ம்.
ஆனால் இறைவனாகவே ஆயிடுமான்னு ஆகாது.
ம்.
கடலில் போய் ஒரு கல் விழுந்த மாதிரி அது கடலோடு ரெண்டாக கலந்துரும். அதுக்காக அதுவே கடலாயிடுமான்னா ஆகாது. அது வேற, இது வேற. இது ஆவி வந்து இன்னொரு செத்த உடம்புல பூந்து யாரையும் எழுப்புறதில்லை.
ம். ம்.
இன்னும் செத்த உடம்புல பூந்து எழுப்பணும் அப்படின்னா அந்த உடம்புக்கு உயிர் கொடுக்கக்கூடிய வல்லமை அதுக்கு இருக்கணும். அதுக்கு கிடையாது, இறைவனுக்கு தான் இருக்குது.
ம். ம்.
இப்போ இந்த ஒரு உடம்புல உயிர் இருக்குது அப்படின்னா யோகத்தின்படி மூல குண்டலினி இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது பிராணன் இருக்குது.
ஓகே சாமி. ம். ம்.
மூல குண்டலினி, பிராணன், வாசி, இது எல்லாமே ஒன்று.
ம்.
இது இருக்குதுன்னு அர்த்தம். இது அழிஞ்சு போச்சு அப்படின்னா வந்து அந்த உடம்பு எழும்பாது, எழுந்து நடக்காது.
ம். எப்படி சாமி?
உணவுக்கெல்லாம் ஆறு சுவை இருக்குல்ல, பேய்க்கு ஒரு சுவை இருக்குது, புளிப்பு.
ஆமா சாமி.
அதனுடைய சுவை புளிப்பு, ஆவியினுடைய சுவை புளிப்பு.
ம்.
நல்ல ஆவிக்கு வேறு சுவை இருக்குது, கெட்ட ஆவிக்கு வேறு சுவை இருக்குது. இதில் போயிடாதீங்க, ஆவி பேயில் எல்லாம் போயிடாதீங்க. அந்த கருத்து மட்டும் எடுத்துக்கோங்க. புளிப்பு ஆவின்னு இருக்குது.
ம்.
இந்த புளிப்பு ஒரு சமயம் நாம் இது புரிஞ்சுக்க கஷ்டமாக இருக்கா?
ம்.
பேய் பிடிச்சா என்ன பண்ணுறான், என்ன பண்ணுவாங்க,
இல்ல. ரொம்ப ம்.
என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. கை கால் தறிகட்டு மொத்தத்தில் இந்த நம்ம சென்ஸ் நம்ம கண்ட்ரோலில் இருக்காது, தூக்கி தூக்கி போடும்ல.
தரி ஆடா. ம். கண்ட்ரோல்ல இருக்காது. ம். ம்.
நல்ல புளிப்பான ஒரு மாங்காயை சாப்பிடுங்க, என்ன பண்ணும்?
ஆ அப்படின்ற ஆ.
இது அதுவும் ஒன்று தான்.
ஓ!
அதிகபட்ச புளிப்பு தான் இது.
ம்.
இந்த அதிகபட்ச புளிப்பு அதனுடைய சுவை, அதை மறந்துடுங்க. இந்த அதிகபட்ச புளிப்பு இருக்கு இல்லையா, நிறைய புளிப்பு.
ம்.
இந்த புளிப்பு சுவை உடம்புல ஜாஸ்தி ஆச்சுன்னா அது மூளையை, அல்லது மூளையை கூட இல்லை, நம்ம நாவை தொட்டாவே போதும், நம்ம புலன்களும் மூளையும் அறிவும் வந்து தறிகட்டு இயங்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
நம்ம கண்ட்ரோலில் இருக்காது.
ஓ!
புளிப்பு உடம்புல மீறக்கூடாது.
ம்.
புளிப்பு மீறிச்சுன்னா கைகால் தூக்கி போடும், ஃபிட்ஸ் வருது இல்லை, புளிப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம். ம். ஓ!
ஒரு இடம் அசையணும்னா அந்த இடத்துல காற்று வந்து அந்த பொருளை அசைக்கணும்.
ம். ம்.
நம்ம உடம்புக்குள்ளே காற்று அசைக்கணும்.
ம்.
காற்று அசைஞ்சாதான், அதாவது காற்று ஒரு இடத்துல போனால் தான் நம்ம உறுப்புகள் இயங்கும்.
ம்.
இயங்கணும்னா இங்கே காற்று இருக்குன்னு அர்த்தம். காற்று போயிட்டுருக்கு.
ஓகே சாமி.
காற்று ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அந்த உறுப்பு அதிகமாக இயங்கும்.
ம். ம்.
புளிப்பு வந்து அந்த காற்று,
ம்.
புளிப்பு, மலச்சிக்கல், இதெல்லாம் வந்து ஒரே இதில் வரும்.
ம். ம்.
இந்த புளிப்பு உடம்புல ஜாஸ்தி ஆச்சுன்னா சித்தம் கலங்கிடும்.
ம்.
புளிப்புக்கு எதிர் சுவை என்ன?
தோற்பா.
துவர்ப்புன்ற
நீங்கள் வைத்தியம் வேறு கற்றுக்கிட்டீங்க, வெளியே சொல்லாதீங்க. புளிக்குழம்பு எப்படியா வைப்பீங்க? இதெல்லாம் புளியெல்லாம் சேர்த்து என்னென்ன சேர்த்து வைப்பீங்க?
காரம்.
காரம்.
கசப்பு.
ம்.
கசப்பு.
புளி என்ன சாமி?
இனிப்பு, புளிப்பு, காரம்.
உவர்ப்பு.
புளிக்குழம்பு வச்சே இல்லை, என்னென்ன சேர்த்து வச்சீங்க?
புளி சாமி, மிளகாத்தூள், காரம்,
அப்புறம் என்ன சேர்த்தீங்கன்னு சொல்லுங்கள் போதும்.
தக்காளி, இனிப்பு, இனிப்பு சேர்த்து.
தக்காளி, அதுக்கப்புறம் உப்பு.
உப்பு 4. ம்.
புளி, வெங்காயம்,
ம். ம்.
ம்.
உப்பு,
ம்.
ம்.
அப்புறம் மிளகாய்.
ம்.
மிளகாய்.
காரம்.
புளிப்பு மாங்காய் எதை தொட்டு சாப்பிடுவீங்க?
உப்பு காரம் தொட்டா.
அதுதான் எதிர்பொருள் புளிப்புக்கு.
ஓ!
உப்பும் காரமும் தான் எதிர்பொருள்.
காரம் தான் எதிர்ப்பு. ம்.
உப்பும் காரமும் சேர்ந்துச்சுன்னா இந்த புளிப்பு சுவை இருக்கு இல்லையா, இந்த புளிப்புங்கிறது வாயு.
ம். ம்.
இந்த புளிப்பு சுவை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா மூளை முழுக்க கேஸ் சேர்ந்துடும்.
ம். Okay, okay. Okay சாமி.
மிளகாய் இருக்குல்ல, மிளகாய் பொடி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த கேஸ் போய் மூளை முழிச்சுக்கும்.
ம்.
காரமான சாப்பிட்டா என்ன ஆகும்?
ஒரு கண்ணு இது வரும்.
டக்குன்னு கண்ணு முழிக்குது இல்லை.
ஓ!
அப்போ உடம்புக்கு விழிப்பு வரணும் அப்படின்னா, அறிவு துலங்கணும்னா காரம் வேணும், மிளகாய், அப்புறம் உப்பு வேணும்.
ஓ! ம்.
இந்த உப்பும் காரமும் சேர்த்தா அந்த புளிப்பு வாயு போயிடும், ஸ்ட்ரெஸ்ஸு போயிடும்.
ம். ஓ! Okay சாமி.
இது மிளகாய் இருக்கு இல்லையா, மிளகாய்க்கு காரம், சுண்ணாம்பு தன்மை இருக்கும் அந்த மிளகாயில்.
ம். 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 ம்.
நெருப்பு அது.
ம்.
புளிப்பு வந்து வாயுன்னா அதை ஓட்டக்கூடிய பொருள் காரம், நெருப்பு.
காரம் நெருப்பு. ம். நெருப்பு.
மிளகாய் காரம் இல்லை, நெருப்பு இல்லை.
ஓகே, ஓகே.
வெறுமனே மேலே வச்சாவே எரிய ஆரம்பிச்சிடும்.
ம். புரியுது சாமி, புரியுது. எரியுது நெருப்பு. ஓகே.
எரிய ஆரம்பிச்சதுன்னா என்ன பண்ணுவோம், அதை குளிர்ச்சி பண்ணுறதுக்காக தண்ணியில் போய் விழுந்துருவோம். தண்ணியை போட்டு அலம்பணும்ல.
ம். ம். காரம் கம்மியாகும்.
அப்போ ஒரு இடம் எப்போ எரியும்?
சூடு இருக்கணும், இல்லை காரம் இருக்கணும். ம்.
எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், எரிஞ்சிரும்.
ஆ.
இப்போ இங்கே சூடு வச்சிங்களா, மிளகா தேய்ச்சிங்களா?
ம்.
அங்கே எதுவும் தேய்க்கல.
இல்லை சாமி. இல்லை. உள்ள உஷ்ணம் சூடு.
ரத்தம் அதிகமாக பாயுது.
ம்.
ரத்தம் அதிகமாக பாய்ஞ்ச உடனே என்ன ஆகுது, அங்கே எரிய ஆரம்பிக்குது. தானாக போய் தண்ணியை தேடுறீங்க.
ம். ம்.
இப்போ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம். ம்.
ரத்தம் அதிகமாக பாஞ்சுதுன்னா அந்த இடத்துல சூடு உண்டாயிடும், எரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
இந்த புளிப்பு இருக்குல்ல, புளிப்பு மாங்காய்க்கு எதிர் சுவை வந்து மிளகாத்தூள்.
ம். ம். ம்.
அதை சாப்பிட்டா தான் இந்த புளிப்பு போகும். புளிப்பு போனால் தான் ஸ்ட்ரெஸ்ஸு போகும். இது எல்லாமே ஒரே இது. சித்த தெளிவு வரணும்னா புளிப்பு போயிடணும், அதுக்கு மிளகாய் வேணும்.
Okay sir. ம். ம்.
மிளகாய்னா மிளகாய் தொட்டாவே காரம், அதாவது சூடு.
ம்.
சூடு உடம்புல உண்டாகணும், ரத்த ஓட்டம் அதிகமாகணும்.
ம்.
ரத்த ஓட்டம் அதிகமாகணும்னா
ம்.
ரத்த ஓட்டம் அதிகமாகணும்னா இயக்கம் அதிகமாக இருக்கணும். இல்லைன்னா ஒன்று எக்ஸசைஸு.
ஒன்று வந்து எக்ஸசைஸ் ஏதாவது பண்ணி மூளையில் இருக்கிற தண்ணி தான் காரணம்.
ம். ம்.
ரத்தம் ஓட்டம் அதிகமாச்சுன்னா அந்த இடம் வந்து வேர்க்கும், அதில் இருக்கிற நீர் வெளியில் போகும்.
ம். வெளியே போயிடும். ஓகே.
நீர் தான் இங்கே பிரச்சனை.
ம்.
அந்த நீர் வெளியில் போகணும். நீர் வெளியில் போயிடுச்சுன்னா தண்ணியினுடைய இயல்பு என்ன? ஒரு இடத்துல சும்மா நிற்காது, இப்படியே தான் இருக்கும்.
ஆடிட்டு ஒரு நிற்காது. ம். ம்.
கீழே ஊற்றுனீங்கனாலும் ஓடிட்டே தான் இருக்கும்.
ம்.
நிலையில்லாத சிந்தனை, தெளிவில்லாதது, இதெல்லாம் எதனால் வருதுன்னா உடம்புல இல்லை, தலையில் நீர் அதிகமாக இருக்கிறதுனால தான் வருது.
ம். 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 நீர் அதிகமாக இருக்கும். ஓ! ம்.
இந்த நீரை எடுக்கணும்னா ஒன்றா தலைக்கு சூடு சேர்த்தணும்,
ம். பிராணாயாமம் அந்த மாதிரி விஷயங்கள். ம்.
பிராணாயாமம், கீழே இருக்கிற சூடை மேலே கொண்டு போகணும் ஒன்று, இதெல்லாம் யோகம்.
இந்த வாசி மேலே போகணும். ம். ம்.
இல்லைன்னா மேலே சூட்டை உண்டாக்கணும், வெந்நீரில் குளிச்சுக்கிட்டே இருக்கணும், தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும்.
ம். ம். எண்ணெய் தேய்க்கணும்.
இப்படி பண்ணால் அந்த சூடு அது வெளியில் போகும்.
சுக்கு எண்ணெய் அந்த மாதிரி விஷயம். ம். ம்.
அவ்வளவு சீக்கிரம் வந்து கபாலத்துக்குள்ளே இருக்கிற நீர் வெளியில் போகாது.
வெளியே போகாது. ம்.
இந்த தோல் இருக்குல்ல, இந்த நீர் வேர்வையில் போயிடும்.
ம். போயிடும்.
ஆனால் மூளைக்குள்ளே இருக்கிற நீர் வெளியில் போகணும்னு நினச்சா கபாலம் மண்டை ஓடு இருக்குல்ல, மண்டை ஓடுக்குள்ளேயே தான் இருக்கும்.
ம். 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 அது தடுக்கும். ம். Okay, okay.
போகும், நீராவியை போய் இந்த குக்கரில் போய் ஆவி மேலே படிஞ்சு மறுபடியும் கீழே விழுது இல்லை, இதே மாதிரி சுழண்டுக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
அது
ம். Okay sir.
நல்ல சூடு கொடுத்தா தான் அது மண்டை ஓட்டையும் தொலைச்சிட்டு வெளியில் போகும். அது ஓட்டை போட்டுட்டுன்னு அர்த்தம் இல்லை, ஆவியாக வெளியில் போகும்.
ம். இல்ல, இல்ல. புரியுது சார். ஆவியா. ம். ம். ம்.
அப்போ தலையில் வந்து நீர் சேராமல் வச்சுக்கணும்.
ம்.
தியானத்தில் தவத்தில் உட்காந்தா கவனம் முழுக்க எங்கே இருக்கும்? அப்போ சூடு தன்னால் அங்கே உண்டாகிட்டே இருக்கும்.
3. ம்.
உண்டாக உண்டாக அங்கே இருக்கிற நீர் போயிடும்.
ம்.
தியானத்துக்கு இதுவும் ஒரு விளக்கம். எப்படி ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணணும்னா இது லாஜிக்கலான விளக்கம். இது இதுக்கு சுண்ணாம்பு சேர்த்துட்டோம்னா தண்ணி தானே நீக்கணும்.
ம். ம். ஆமா சாமி.
இதெல்லாம் கண்டினியூஷனாக புரியுதா?
ம். ஓகே சாமி. ஓகே சாமி.
புரியலனாலும் திரும்பி கேட்டுக்கோங்க பின்னாடி.
ஓகே.
நீர் இந்த புளிப்பு வாயு சித்த கலக்கத்தை கொடுக்கும்.
ம். ம்.
இந்த சித்த கலக்கத்துக்கு இந்த புளிப்பு வாயுக்கும் நீருக்கும் சம்மந்தம் உண்டு.
ம். ம்.
நீர் இருந்தால் தான் இந்த குழப்பம் வரும்.
தண்ணி. ஆமா. ஓகே.
இந்த நீரை வெளியேற்றணும்னா சூடு சேர்த்தணும்.
Okay sir. ம்.
சரி, இப்போ பிரச்சனை வந்து இந்த நீர் தான்.
ம்.
சித்த கலக்கத்துக்கு திரும்ப வந்துன்னா இந்த கபாலத்தில் இருக்கிற நீர் தான் பிரச்சனை.
ம்.
இதை வெளியேற்றணும்னா சுண்ணாம்பு கல் இருக்குல்ல, சுண்ணாம்பு கலவையில் கல் இருக்கும்ல, அதை எடுத்து தண்ணியில் போட்டால்
ம். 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 கொதிக்க ஆரம்பிக்கும்.
கையில் தூக்கலாம், அப்போல்லாம் சூடு தெரியாது.
தூக்கும். அப்போ தண்ணியோட சேரும்போது கொதி ஜாஸ்தி ஆகிடும்.
உள்ளே போட்டிங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ சுண்ணாம்பு தன்மை இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிட்டா
ம். மேலே இருக்க தண்ணியை போய் ஓகே.
உடம்புல எல்லா இடத்துல இருக்கிற தண்ணியும் எதுவுமே பண்ணாமல் இருக்க ஆரம்பிச்சிடும்.
எல்லா இடத்துலையும் தண்ணியை எடுத்துடலாம். ம்.
அதனால தான் சுண்ணம் சாப்பிடணுங்கிறது.
ம்.
இந்த சுண்ணம் சாப்பிட்டா இந்த தலையில் இருக்கக்கூடிய நீர் காலியாகும்.
ம். புரியுது சாமி. ம். ம். காலி. ஓகே.
காலியாச்சுன்னா இந்த செல்லு இருக்கு இல்லையா, ஒரு தெளிவு நிலைக்கு வரும்.
ம். ம்.
அப்புறம் அறிவு தொடங்கும். இதுவா அதுவா இதுவா அதுவாங்கிறது எந்த ஆசிலேஷனே வராது.
ம். ம். ம்.
ஆசிலேஷன் வருது, ஒரு ஸ்டெடியான மைண்டு இல்லை, குழப்பம் வருது.
ம். ம்.
ஸ்ட்ரெஸ்ஸுனாவே தனி தான்.
ம். தண்ணி தான். ம்.
ஸ்ட்ரெஸ்ஸுனாவே தனி தான்.
ம்.
குழப்பத்துக்கு காரணமெல்லாம் சந்திரன்தான்.
ம். ஓகே.
இது ஜோசியத்தோட தொடர்புபடுத்திங்கன்னா சந்திரன் வீக்காக இருக்குன்னு சொல்லுவாங்க, அல்லது சனி வீக்காக இருக்கும்பாங்க.
சந்திரனோட வீக்காக இருக்கும். ம். ஓகே. ம்.
ரெண்டுமே வந்து சந்திரன் வந்து குளுமையான நீர், சனி வந்து கருமையான நீர், கருப்பு தண்ணி.
ம். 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 ம்.
சித்த பிரம்மை தெளிவு வரணும். தெளிவு வரணுங்கிறத விட அறிவு துலங்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து சுண்ணாம்பு தன்மை உடம்புல வரணும், தலையை சுத்தம் பண்ணிக்கணும்.
ம். ஓகே.
இதுக்கு பேரண்ட பஸ்பம்னு ஒன்று இருக்குது, இன்காப்ஸ்லேயே தயாரிச்சே விற்கிறாங்க.
ம். Okay sir.
இந்த பேரண்ட பஸ்பத்தை சாப்பிட்டா சித்த கலக்கம் போயிடும்.
Okay okay.
இது சாமி வந்தாடுறது இதில் தான் வரும். இதை சொன்னால் சண்டைக்கு வந்துடுவாங்க. அதை தெளிவு பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க?
ஒன்று விபூதி நெத்தியில் அதுக்கு சென்டரில் விபூதி வைப்பாங்க.
விபூதி வச்சா என்ன பண்ணும்? விபூதியோட குணம் என்ன?
நீர் எடுக்கும் உள்ளேருந்து.
நீரை எடுக்கும். நீர் போன உடனே அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுதா?
ம். தெளிஞ்சு. ம்.
சிலர் வந்து நல்ல துறவியாக இருந்தால்,
கற்பூரம்.
ம்.
தவசியாக இருந்தால் கை எப்போ அனலாகவே இருக்கும்.
ம். ம்.
அதில் விபூதி பூசினாங்கன்னா அந்த விபூதி இவருடைய அனல் ரெண்டும் சேர்ந்து மூளையில் இருக்கிற அந்த வாயு அது உறிஞ்சிடும், நீர் போயிடும்.
ஓ.
அப்போ தன்னால் தெளிவு வந்து அந்த ஆட்டம் அடங்கி வந்துடுவாங்க. சிலருக்கு விபூதியை தெளிச்சு விடுவாங்கல்ல, சிலருக்கு வந்து தலையில் கை வச்சு அமுத்துனாங்கன்னா சரியாயிடும்.
ம். ஆமாம் சாமி. கை வச்சிடணும். ம்.
ஏன்னா அந்த இருக்கிற நீரை இது எரிஞ்சிக்கும், ஒரு கை சூடு எடுத்துக்கும்.
ம். ம்.
ரொம்ப நேரம் வந்து தேவி உபாசனை பண்ணுறவங்க, கோயிலில் குறி சொல்கிறவங்க, இவங்களுக்கு இந்த சக்தி வந்துடும்.
ஓஹோ.
அவங்க மந்திரம் சொல்லி சொல்லி அவங்க சித்தி பண்ணியிருக்காங்கல்ல, அது அவங்க தலையை தொட்ட உடனே அதில் இருக்கிற அந்த குழப்பமான நீரை வந்து ஆவியாயிடும்.
ம்.
இவர் எடுத்துக்கிறாருன்னு அர்த்தம் இல்லை, ஆவியாயிடும்.
ம்.
இப்போ தெளிவு வந்துடும்.
ம்.
இதெல்லாம் ஒன்று.